அண்மை செய்தி, தேசிய பாதுகாப்புக்கான ஆலோசனை குழு மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதாக அது தொடர்பாக தற்பொழுது மத்திய அரசு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரா உளவு அமைப்பின் முன்னாள் தலைவர் அலோக் ஜோஷி தலைமையில் பாதுகாப்பு ஆலோசனை குழு அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். முழு விவரங்கள்.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலின் தொடர்ச்சியாக பல்வேறு கூட்டங்களை, பல்வேறு ஆலோசனைகளை தொடர்ச்சியாக மத்திய அரசு முன்னெடுத்து வருகிறது. குறிப்பிட்டு பிரதமர் மோடி தலைமையில் பல்வேறு அமைச்சர்கள் தொடர்ந்து இந்த விஷயங்களை அடுத்தடுத்த கட்டங்களை எப்படி நம்ம எதிர்கொள்வது உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக விவாதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இன்று காலை முதலே வந்து இந்த பாதுகாப்புத்துறை சார்ந்த மூத்த அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் வந்து தொடர்ச்சியான இந்த ஆலோசனை வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. தற்போது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. தேசிய பாதுகாப்பு அந்த ஆலோசனை குழுவானது வந்து மாற்றி அமைக்கப்படுவதாகவும் அதில் புதிய அதிகாரிகளை வந்து நியமிப்பதாகவும் அந்த அறிவிப்பானது வந்து தற்போது வெளியாக இருக்கிறது. குறிப்பிட்ட 3 முன்னாள் இராணுவ அதிகாரிகள், 2 முன்னாள் IPS அதிகாரிகள், ஒரு IFS முன்னாள் அதிகாரிகள் உள்ளிட்ட நபர்கள் வந்து புதிய உறுப்பினர்களாக இந்த குழுவில் சேர்ப்பதற்கான அறிவிப்பை தற்போது மத்திய அரசானது வந்து வெளியிட்டிருக்கிறது. அதில் ரா உளவு அமைப்பின் முன்னாள் தலைவரான அலோக் ஜோஷி தலைமையில் இந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழு வந்து புதிதாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறதாக தற்போது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த பஹல்காம் தாக்குதலில் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அடுத்தடுத்த கட்டங்களை கொண்டு போகலாம் அப்படின்ட்டு தொடர்ந்து இந்த ஆலோசனை வந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில நேற்றைய தினம் அந்த முப்படை தளபதிகள், 3 படைகளுக்குமான மூத்த தளபதியுடனான அந்த ஆலோசனை எல்லாம் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வந்துருந்துச்சு. இந்த நிலையில தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழு தற்போது மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் அடுத்தடுத்த கட்டங்கள்ல இந்த பஹல்காம் தாக்குதல பதிலடி கொடுக்கக்கூடியதற்கான அடுத்தடுத்த விஷயங்களை வந்து மத்திய அரசு வந்து எடுத்துட்டு போறாங்க. அடுத்த கட்டங்கள்ல நிச்சயமாக ஒரு மிக முக்கியமான அறிவிப்புகளை வந்து ஒட்டுமொத்த நாடும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறத வந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.